வணக்கம், இது manjusasi vlog. So Ven pongal வந்து ரெசிபி பார்க்கலாம். பொங்கலுக்கு வந்துட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளருக்கு கொஞ்சம் கூட பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பருப்பு வந்து இதில் குக்கரில் வந்துட்டு கழுவி அதில் போட்டுவிட்டேன். பருப்பும் அரிசி ரெண்டுத்தையும் கழுவி போட்டுட்டு எந்த டம்ளரில் அரிசி பருப்பு எடுத்தோமோ அந்த டம்ளரில் வந்துட்டு இப்போ நான் இன்றைக்கி வந்து அதாவது 1.5 டம்ளர் அரிசிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 4.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கல்லுப்பு, மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூன் வந்து நெய் போட்டிருக்கேன். நெய் போட்டு இது வந்து சேர்த்து ப்ரெஷர் குக்கர் பண்ணியிருக்கேன். இது குக்கரில் விசில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 விசில் வச்சுருக்கிறேன். அது வெந்துட்டுருக்கிற கேப்பில் வந்துட்டு மிளகு சீரகம் ரெண்டுத்தையும் வந்து நல்லா தட்டி வச்சுருக்கிறேன். ஸோ இப்படி பண்ணுறதுனால மிளகு தனியாக எடுத்து தூக்கி போட மாட்டாங்க. நல்லா இடித்து வச்சுக்கினேன். இடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து முந்திரி பருப்பு இருக்குது இல்லைங்களா, அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, நெய் இதெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுக்கிட்டேன். ஸோ குக்கர் வேகிற வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 4 விசில் வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் நான். ஸோ விசில் வந்துடுச்சு, 4 விசில் வந்துடுச்சு. இப்போ பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. நல்லா தலை தலைன்னு இருக்குது பாருங்கள். இன்னும் கூட தண்ணி கொஞ்சம் லைட்டாக ஊற்றிருந்தேன்னா இன்னும் நல்லா தலை தலைன்னு இருந்திருக்கும். பட் நான் வந்து கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டேன் அதனால். பட் இது கன்சிஸ்டன்சி ஓகே தான் ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் வந்து எண்ணெயில் வந்து நெய் ஊற்றி ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிட்டேன். 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிட்டு அந்த நம்ம தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, முந்திரி பருப்பு, மிளகு சீரகம் அதெல்லாம் வந்து அதில் எடுத்து போட்டேன். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்து நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரி பருப்பு, அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, மிளகு சீரகம் நல்லா அந்த தட்டி வச்சுருக்கிறது, ஸோ அதுவும் எடுத்து போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிடுறேன். வதக்கிட்டு அதில் வந்து கலந்து விட்டுடுறேன் நான். ஸோ இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டு. சண்டேங்கிறதுனால சரி இது வந்து ஒரு ஸ்லீப்பிங் டோஸாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு சண்டே அது மாதிரி செஞ்சுருக்கேன். ஸோ நல்லா இருந்தது. சாம்பார் இருந்தது ஆல்ரெடி. ஸோ அந்த சாம்பார் பொங்கல் வச்சு தான் இன்றைக்கி எங்களோட பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சது. உங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இது கண்டிப்பாக இந்த பொங்கல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சரிங்களா? இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஓகேங்களா? பாய். எல்லாம் நன்மைக்கே.